இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கிறது. நாம் எல்லோரும் தமிழர்கள் தானே. எதன் வழியாக தமிழை வளர்க்க போகிறோம்? தமிழ் மொழியையும் தமிழ் மண்ணையும் தமிழ் உணர்வையும் தமிழருடைய வீரத்தையும் எந்த சூழ்நிலையிலும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து விட மாட்டோம். வீட்டிற்கு ஒரு ஆண் பிள்ளை என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களுடன் கைகோர்த்து பழக்கு வடம் பழம் கற்று களத்தில் காயங்கள் அடைந்தாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு அஞ்சிட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு கல்லம்பட்டி சாவக்காரன் குழு வீரர்கள் இதோ ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக
இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சாவியை பலம் வைத்து பலத்தை கிளை வைத்து கிளையில் வலு வைத்து வலுவில் கண் வைத்து கண்ணில் வெறி வைத்து கொம்பில் பதம் வைத்து உறவோ சுடரேற்றி ஐவர் துணை போற்றி இருவர் கரம் பற்றி கால்கள் தரையதிர கண்கள் ஒளி சிதற தொடுவோர் மெய்கதற ஆடுவோர் சிகை உதிர சந்தன உடல் மணக்க வெற்றி பிறை ஜொலிக்க திலகம் திவில் இறக்க இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் ஊகம்பட்டி கருப்பர் கோவில் காளை இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக கீழ ஜூவல்பட்டி காவல்துறை ஆய்வாளர் அவர்களும் நகைச்சுவை நடிகர் தெற்கு இளையாத்தங்குடி
வர சொல்றேன்.
சிசர் மனோகரன் திரைப்பட நடிகர் சிசர் மனோகரன் அவர்களும் இணைந்து மாலை மரியாதை செய்து கௌரவிக்க அழைக்கப்படுகிறார்கள்.
முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி பி எம் கே முத்தாலம்மன் குழு வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக ஆர் முருகப்பரா
கள்ளம்பட்டி
முருகப்பராஜன் ஜமீன்தார் அவர்கள் சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்குவார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
ஏய், ஒரு குரூப்பு மாடுக்கு மரியாதை செய்ய போங்கடா, ஒரு ஆள் பரிசை கொடுங்கடா, எல்லாத்தையும் கூட்டத்தை கூட்டாம அவரையும் அவரையும் போச்சுடுங்கடா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக இப்போ ஒரு புகைப்பட கலைஞர் வந்து ஒரு போட்டோ மட்டும் எடுத்துட்டு போங்க, பிரைஸ் கொடுக்குறத. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் ஊகம்பட்டி கருப்பர் கோவில் காலை இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
தம்பி மரியாதை செல்வதுக்கு அவங்கள அனுப்பிச்சுடுவான். மரியாதை செல்வதுக்கு எதுக்குடா போட்டாவா எடுத்துட்டு இருக்காங்க, மணி பன்னெண்டுடா பதினொன்றுடா பன்னெண்டு மணி ஆச்சுன்னா ஒயின் சாப்பிட்டாங்க, இங்கே அலை கொடுத்து தாங்க முடியாது, தெரிச்சு ஓடிடுவோம் நம்ம. இடம் வந்து அப்படி வந்து ஆ சார் இங்கே கூட டேய் மைக்கில் சொல்லிவிட சொல்லு.
இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக கீழச்சிவல்பட்டி காவல்துறை ஆய்வாளர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக மாலை மரியாதை செய்து அழைக்கப்படுகிறார்கள். அவர்களுடன் இணைந்து நகைச்சுவை மன்னர் தெற்கு இளையாத்தக்குடியைச் சேர்ந்த சிசர் மனோகரன் அவர்களும் இணைந்து மாலை மரியாதை செய்து கௌரவிக்க இருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு உபயதாரர் ஆத்திரம்பட்டி டி ஆர் மணிமுத்து பிரபாகரன் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த மாட்டிற்கு உபயதாரர் ஆத்திரம்பட்டி டி ஆர் மணிமுத்து பிரபாகரன் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு காலை முதல் மாலை வரை மிக சிறப்பான முறையிலே ஒலிபெருக்கி அமைத்துக் கொண்டிருக்கின்ற எஸ் எம் ஆர் ஆடியோ சாத்திரப்பட்டி அதன் உரிமையாளர் திரு கே செல்வம் அவர்களுக்கு பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். தமிழ்நாட்டினுடைய வீரத்தையும் தன் மானத்தையும் தமிழ் மண்ணையும் பறைசாற்றும் விதமாக வீர தமிழச்சி மாடை விட்டு இருக்காங்க. எல்லாம் ஜோரா கைதட்டுங்க. அந்த அம்மாவுக்கு எல்லாம் ஜோரா கைதட்டலாம். வீர தமிழச்சி மாடு கட்டுறாங்க, எல்லாம் ஜோரா கைதட்டலாம். நல்லா கைதட்டிங்கன்னா ஹார்ட் அட்டாக் வராதுன்னு சொல்றாங்க.
ஆ இல்லை அந்த பேர் மட்டும்ண்ணே. ஒரு ஊரை விட்டோம்னா முடிஞ்சு போச்சு. சந்திரமுட்டி, ஆவணிப்பட்டி, இதில் எழுதி என்னன்னா கீரிப்பட்டி, சேனம்பட்டி, அரக்கம்பட்டி, அச்சம்பட்டி, ஆவணிப்பட்டி போவோம், ஆவணிப்பட்டி போவோமா? ஆ சந்திரமுட்டி, ஆவணிப்பட்டி நாலு ஊருன்னா
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் ஊகப்பட்டி கருப்பர் கோவில் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சாவக்காரன் குழு வீரர்கள்.
ரெடியா இருக்கு.
அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக கீழச்சிவல்பட்டி காவல் ஆய்வாளர் அவர்களும் மற்றும் இளையாத்தினுடைய நகைச்சுவை மன்னன் அண்ணன் சிசர் மனோகர் அவர்கள் இந்த மாட்டுக்கு மாலை மரியாதை செய்து கௌரவத்தை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அக்கா ஒரு நிமிஷம் இருங்க, அண்ணே மாடு கயிறு வாங்க ஒரு நிமிஷம்.
பையன் தூக்கி காட்டுறான். ஆஹா, அந்த குட்டையை நிறுத்த முடியல. டேய் எந்திரா, டேய் உன்னை தானே எடுத்துக்கணும். எழுதுறது என்னது எழுதுறது? சும்மா
அண்ணே ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, ஓகேவா? அட மாடு டீம் கேப்டன் ரெடியா? மாடு கயிறுவாங்களாமா? இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு வெளியிட்டு சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள கே ஸ்டாலின் ஏந்தல் லெனின் கம்யூனிஸ்ட் கட்சி அவர்களை விழா குழுவின் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று வழங்கிய கே ஸ்டாலின் ஏந்தல் லெனின் கம்யூனிஸ்ட் கட்சி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக நண்பர் வரவேற்கப்பட்டார்கள்.
மாடு கயிறுவாங்களா?
சப்ஜெக்ட்ல உட்காந்துக்கிட்டு ஒன்பது பேரை தவிர சப்ஜெக்ட் கீழே உட்காந்துங்க, மாடு கயிறு வாங்கலாம். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய விதிமுறைப்படி நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். ஓகே, டைம் ஸ்டார்ட் now. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் ஊகம்பட்டி கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் கல்லம்பட்டி சாவக்காரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வலிக்கப் போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு. இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே வேலை செய்து கொண்டிருக்கின்ற we photography மற்றும் பி கே மீடியா காளையார் கோவில் என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
அடே கேட்ல ஓபன் பண்ணி விடுங்க, அடே கேட்ல வாடி வாசல் திறந்து விடுங்க, அவங்க வரட்டும்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், வாளை எவ்வளவு நாள் சமைட்டீங்க, வெட்டியோ சுண்டியோ இழுக்கக்கூடாது. தவறும் பட்சத்தில் மாடு வெற்றி அறிவிக்கப்படும். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
அதுவே உங்கள் கண்ணிற்கு விருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது நண்பர்களா,
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை புறத்தால் அடித்து விரட்டிய வீர வரட்டி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றிய ஊகம்பட்டி கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் ஊகம்பட்டி.
கல்லல் ஒன்றியா கருப்பர் கோவில் வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை வருவதற்கு சிறந்த மன்னார் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடமா?
தொண்டைமா நகர் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வானத்து வானவில்லை வடமாக பிழைத்து வாசகி என்னும் பாம்பை நாளாக பிழைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான். ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா? இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா? இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா? இல்லை கர்வத்தை கள்ளம் கொண்டு திமிலின் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்ற கொண்டிருக்கின்ற திருவாடானை நகர் ஏஎம்எஸ் நண்பர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். ஏஎம்எஸ் நண்பர்கள் திருவாடானை குழு வீரர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஊகம்பட்டி கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு கல்லம்பட்டி சாவக்காரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்ட திருவாலந்தூர் கே டி ஆர் தர்மராஜ் அவரது மாறன் காளை. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் கே டி ஆர் தர்மராஜ் அவரது மாறன் காளை. அந்த காளையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடனேரி புல்வநாயகி அம்மன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்காங்க. காடனேரி புல்வநாயகி அம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்காங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமையின நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி மாணவர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஊகப்பட்டி கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கல்லப்பட்டி சாவக்காரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீர தீராது என்பதற்கு இணங்க நாற்பத்தி எட்டு கிராம கல்வாச நாடு இளையாத்தங்குடி மண்ணுடா எங்க ஊரு. அந்த வேம்பு கருப்பர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிடுவாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். திமிரா இல்லை திறனா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீக்கியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட வெள்ளை காளைக்கு பெருமை சேர்த்திடவா இல்லை கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா இல்லை அந்த புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த
எங்களது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை எழுந்து கொண்டிருக்கின்றார் மரியாதைக்குரிய மாவட்ட மாணவரணி அமைப்பாளர், சிவகங்கை மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ராஜ்குமார் கதிர்வேலன் கதிர்வேலன் பி எஸ் சி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அவர்களையும் ஒன்றிய கழக செயலாளர் திரு மாணிக்கம் அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற மரியாதைக்குரிய சிவகங்கை மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் ராஜகுமார் கதிர்வேலன் அவர்களையும், ஒன்றிய கழக செயலாளர் திரு மாணிக்கம் அவர்களையும் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து பிரமுகர்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தேடி பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கை தட்டுங்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஊகம்பட்டி கருப்பர் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா? அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தாடு விரதம் இருந்து வந்த வீரர்களா?
பல்லையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்த,
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்த.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருவாலத்தூர் கே டி ஆர் தர்மராஜ் அவரது மாறன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடனேரி புல்வநாயகி அம்மன் குழு வீரர்கள் வாடிவாசல் பக்கத்துல வந்திருக்கப்ப. காடனேரி புல்வநாயகி அம்மன் குழு வீரர்கள் வாடிவாசல் பக்கத்துல வந்திருக்கப்ப. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள்.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தாடு விரதம் இருந்து வந்த வீரர்களா?
பள்ளையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
இருவிழி ஆட்டமா?
பள்ளவிழி நோட்டமா?
சீட்டி அடியுங்கள், ஒப்பில்லா வண்ட குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
கை தட்டுங்க. சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிரல்ல.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர் வார்த்தைக்கு சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடு வீரனுக்கு திமில் கட்டி அடைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சாவக்காரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், மாட்டை விட்டுருங்க.
கை தட்டுங்கள், மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருக்கப்ப வீரர் சிறப்பா இருக்குங்க.
கவனமா இருக்குங்க, கவனம்.